தேவனற்கருணை விருந்து நம் ஜீவனுக்குணவாகும். தேவனற்கருணை விருந்து நம் ஜீவனுக்குணவாகும். வாழ்வோர் ஜீவிக்க வழியாகும்.
வானக உறவை வளர்த்திடுமே, வையக பயணத்தில் பலம் தருமே.
வானக உறவை வளர்த்திடுமே, வையக பயணத்தில் பலம் தருமே. ஞானங்கள் தந்து உயர்த்திடுமே, நன்மை தீமைகள் உணர்த்திடுமே. காணும் விழிகள் ஏங்குகின்ற நிறைவானோர் மகிழ்வில் சேர்த்திடுமே, வானோர் மகிழ்வில் சேர்த்திடுமே.
தேவனர் கருணை விருந்து நம் ஜீவனுக்குணவாகும், வாழ்வோர் ஜீவிக்க வழியாகும்.
ஜூலை மாதம் பதினோராம் திகதி, பொதுக்காலம் பதினான்காம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நாற்பத்து ஆறு, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஏழு மற்றும் இருபத்தெட்டு முதல் முப்பது வரை. அந்நாள்களில் இஸ்ரயேல் தமக்கிருந்த யாவற்றையும் சேர்த்துக் கொண்டு புறப்பட்டு பெயெர்செபாவைச் சென்றடைந்தார். அவ்விடத்தில் தம் தந்தை ஈசாக்கின் கடவுளுக்குப் பலிகளை ஒப்புக்கொடுத்தார். அன்றிரவு கடவுள் இஸ்ரயேலுக்குக் காட்சியளித்து, யாக்கோபு, யாக்கோபு என்று அழைத்தார். அவர், இதோ அடியேன் என்றார். கடவுள், உன் தந்தையின் கடவுளான இறைவன் நானே.
எகிப்திற்குச் செல்ல நீ அஞ்ச வேண்டாம். உன்னைப் பெரிய இனமாக வளரச் செய்வேன். நானும் உன்னோடு எகிப்திற்கு வருவேன். உன்னை நான் அங்கிருந்து மீண்டும் அழைத்து வருவேன். யோசேப்பு தன் கையாலே உன் கண்களை மூடுவான் என்றார். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டுப் புறப்பட்டார். இஸ்ரயேலின் புதல்வர்கள் தம் தந்தையாகிய யாக்கோபையும் தங்கள் பிள்ளைகளையும் மனைவியரையும் அவருக்குப் பார்வோன் அனுப்பியிருந்த வண்டிகளில் ஏற்றிக் கொண்டனர். கானான் நாட்டில் அவர்கள் சேர்த்திருந்த ஆடு மாடுகளையும் சொத்துக்களையும் சேகரித்துக் கொண்டனர். இவ்வாறு யாக்கோபு தம் வழிமரபினர் அனைவரோடும் எகிப்திற்குப் போனார். தம் புதல்வரையும் அவர்கள் புதல்வரையும் தம் புதல்வியரையும் புதல்வரின் புதல்வியரையும் தம் வழிமரபினர் அனைவரையும் அவர் தம்மோடு எகிப்திற்கு அழைத்துக் கொண்டு சென்றார். கோசேன் பகுதியில் யோசேப்பு தம்மை வந்து சந்திக்குமாறு யாக்கோபு யூதாவைத் தமக்குமுன் அனுப்பியிருந்தார். அவர்கள் கோசேன் வந்து சேர்ந்தார்கள். யோசேப்பு தம் தேரைப் பூட்டிக்கொண்டு தம் தந்தை இஸ்ரயேலைச் சந்திக்கச் சென்றார். யோசேப்பு தம் தந்தையைக் கண்டவுடன் அவரை அரவணைத்து அவர் தோளில் சாய்ந்து கொண்டு வெகுநேரம் அழுதார். அப்பொழுது இஸ்ரயேல் யோசேப்பிடம், இப்பொழுது நான் சாகத் தயார். நீ உயிரோடுதான் இருக்கிறாய். உன் முகத்தைக் கண்ணாரக் கண்டுவிட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, வசனங்கள் பதினாறிலிருந்து இருபத்தி மூன்று வரை. அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களை நோக்கி கூறியது: இதோ, ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாயும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாயும் இருங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை ஜூதச் சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாக பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம்முடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்லுவார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பார்கள். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர்.
அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகனின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ரேலரின் எல்லா நகர்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக கடந்த காலங்களில் துன்பத்திற்கு ஆளானவர்கள் ஏராளம். இன்றும் துன்புற்று கொண்டிருப்பவர்கள் பலர். இன்றும் கூட உலகின் பல பகுதிகளில் கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவர்கள் என்கின்ற ஒரே காரணத்தின் பொருட்டு கொடுமைகளுக்கும் கொடூர சாவுக்கும் ஆளாகின்றவர்கள் எத்தனையோ பேர் உண்டு. நாம் இருக்கின்ற இடங்களில் இது போன்ற காரியங்கள் நடைபெறவில்லை என்றாலும் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளுக்கு ஏற்ப நாம் வாழ முயற்சிக்கின்ற பொழுது சில வேளைகளில் மற்றவர்களின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நாம் ஆளாக வேண்டியிருக்கிறது என்பது முற்றிலும் உண்மை. வாழத் தெரியாதவர்கள் என்று கூட மற்றவர்கள் நம்மை முத்திரை குத்தக்கூடும். எனினும் இது போன்ற எதிர்ப்புகள் கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவர்களுக்கு சகஜமானது என்பதை நாம் அறிந்து வைத்திருப்பது அவசியமானது. நாம் பின்பற்றுகின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே எதிர்மறையான விமர்சனங்களுக்கும் ஏச்சுக்களுக்கும் ஆளானவர் என்றால் அவரை பின்பற்றுகின்றவர்களுக்கு அவை நேரிடும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. இத்தகைய எச்சரிக்கையையே இன்றைய நற்செய்தியில் இயேசு நமக்கு முன்பாக வைக்கின்றார். எனினும் இத்தகைய எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்வது எப்படி என்கின்ற தெளிவையும் இயேசு நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார். என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாக பேசுவார் என்ற இயேசுவின் வார்த்தைகள் எவ்வாறு ஆவியானவர் நம் சார்பாக பேசி நமக்கு துணையாக இருக்க வல்லவராக இருக்கின்றார் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றன. கடவுளின் ஆவியால் இயக்கப்பட்ட எத்தனையோ நபர்கள் தாங்கள் சந்தித்த எதிர்ப்புகளை மன உறுதியோடு எதிர்கொண்டதை விவிலியம் எடுத்துரைக்கின்றது. பாபிலோனிய அரசிடம் இஸ்ரேல் மக்கள் அடிமைப்பட்டு கிடந்த வேளையில் ஏனைய எல்லா மனிதர்களும் துன்பத்தால் வீழ்த்தப்பட்டு ஓர் அவலமான வாழ்வை வாழ்ந்த வேளையில் தானியேல் மட்டும் அஞ்சா நெஞ்சத்துடன் உண்மையை உரக்கச் சொன்னவராக விளங்கினார். அரசனின் கனவுகளுக்கு கொடுத்த விளக்கங்களின் வழியாக கடவுளின் செய்தியை எடுத்துரைத்தார். இதற்கான காரணம் வியத்தகு ஆவி அவரிடத்தில் இருந்ததே. தானியேல் ஆறு மூன்று.
அடுத்ததாக யூத தலைமைச் சங்கம் கிறிஸ்தவத்தை மண்ணிலிருந்து துடைத்து எறிந்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்ட வேளையில் அந்த எதிர்ப்புகளை பேதுருவும் ஏனைய திருத்தூதர்களும் தவிடு பொடியாக்கினர். இதற்கான வல்லமையை திருத்தூதர்கள் பெற்றுக்கொண்டது தூய ஆவியிடமிருந்தே. திருத்தூதர் பணி நான்கு எட்டு. மேலும் புனித ஸ்தேவானின் ஞானத்தையும் தூய ஆவியின் வாயிலாக அவர் பேசிய வார்த்தைகளையும் யாராலும் எதிர்த்து நிற்க முடியவில்லை. திருத்தூதர் பணி ஆறு பத்து. பிரியமானவர்களே, இன்றும் கூட அதே ஆவியார் நம்மை தாங்கி பிடிக்கின்றார். தடுக்கி விழுவதிலிருந்தும் தடுமாறுவதிலிருந்தும் நம்மை தடுத்து நிறுத்துகின்றார். நமக்கு புது ஆற்றலை வழங்கிக் கொண்டே இருக்கின்றார். கீழ்கண்ட விவிலிய வசனங்கள் எவ்வாறு தூய ஆவியார் நமக்குள்ளேயே இருந்து நமக்கு வலுவூட்டக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நமக்கு எடுத்துரைக்கின்றன. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பத்தில் நாம் வாசிக்கின்றோம், கடவுளே, உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும் என்று. ரோமையர் எட்டு இருபத்தி ஆறில் வாசிக்கின்றோம், தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கின்றார் என்று. எசேக்கியேல் பிரிவு இரண்டு இறைவசனம் இரண்டில், அவர் என்னோடு பேசுகையில் ஆவி என்னுள் புகுந்து என்னை எழுந்து நிற்கச் செய்தது என்று வாசிக்கிறோம். இங்கு எழுந்து நிற்றல் என்பது வாழ்க்கையின் பிரச்சனைகளாலும் துன்பங்களாலும் ஒருவர் வீழ்ந்து விடாமல் தூய ஆவி ஒரு மனிதரை தொடர்ந்து நிலை நிறுத்துவதை சுட்டிக்காட்டுகின்றது. அன்புக்குரியவர்களே, வாழ்வின் எல்லா வேளைகளிலும், முக்கியமாக துன்பம் மற்றும் துயர வேளைகளில் புனித அகுஸ்தீனாரால் இயற்றப்பட்ட கீழ்கண்ட தூய ஆவியாருக்கான இறைவேண்டலை உணர்ந்து மன்றாடுவோமாக. தூய ஆவியானவரே, என் இதயத்திற்குள் அளவற்ற விதமாக இறங்குவீராக. என்னால் கண்டுகொள்ளப்படாமல் நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற என் இதயத்தை ஆக்கிரமித்திருக்கின்ற இருளை நீக்கி என்னை ஒளியூட்டுவீராக. உம் மகிழ்ச்சியின் ஒளிக்கதிர்களையும் வல்லமையின் ஆற்றலையும் என் இதயத்தின் எல்லா பக்கங்களிலும் முழுமையாக பாய்ச்சுவீராக. ஆமேன்.
எனது விழிப்பின் பொழுதில் இறைவா, உம் கருணையை தேடினேன். மனம் மயங்கும் சாமமும் துணையாய் உம் ஆவியை கேட்கிறேன்.
ஆதியும் அந்தமுமான அருளே, எம் ஆதாரம் நீயே. அரவணைக்கும் தாயே, எம் அருட்காவலே போற்றி போற்றி. பொழுதும் சாய்கிறது இரவும் சேர்கிறது, ஏழை என் நெஞ்சம் துயிலும் நேரம். காத்திடவாரும் என் தெய்வமே, தூய ஆவியே நல்லேசனே. பொழுதும் சாய்கிறது இரவும் சேர்கிறது, ஏழை என் நெஞ்சம் துயிலும் நேரம். காத்திடவாரும் என் தெய்வமே, தூய ஆவியே நல்லேசனே. ஓடிய கால்கள் ஓய்ந்திடும் நேரம் உமது சிறகினில் மூடிட வேண்டும். ஓடிய கால்கள் ஓய்ந்திடும் நேரம் உமது சிறகினில் மூடிட வேண்டும். ஆறுதல் தேடி ஏங்கிடும் சாமம் உமது வார்த்தைகள் தேற்றிட வேண்டும். ஆறுதல் தேடி ஏங்கிடும் சாமம் உமது வார்த்தைகள் தேற்றிட வேண்டும். கனவில் நெஞ்சம் கலங்கும் போது ஒளியாய் வாரும் என் நண்பனே.
பொழுதும் சாய்கிறது இரவும் சேர்கிறது, ஏழை என் நெஞ்சம் துயிலும் நேரம். காத்திட வாரும் என் தெய்வமே, தூய ஆவியே நல்லேசனே. பொழுதும் சாய்கிறது இரவும் சேர்கிறது, ஏழை என் நெஞ்சம் துயிலும் நேரம். காத்திட வாரும் என் தெய்வமே, தூய ஆவியே நல்லேசனே. இல்லம் தேடி நான் திரும்பும் போது பயணம் முழுவதும் வழி துணை நீரே. இல்லம் தேடி நான் திரும்பும் போது பயணம் முழுவதும் வழி துணை நீரே. தனிமையில் நடந்து நெடுவழி போகையில் எனது நம்பிக்கை அருள்நாதன் நீரே. தனிமையில் நடந்து நெடுவழி போகையில் எனது நம்பிக்கை அருள்நாதன் நீரே. உமது கருணை மழையில் நனைந்து புதிய வழிகள் நான் காணுவேன். பொழுதும் சாய்கிறது இரவும் சேர்கிறது, ஏழை என் நெஞ்சம் துயிலும் நேரம். காத்திட வாரும் என் தெய்வமே, தூய ஆவியே நல்லேசனே. பொழுதும் சாய்கிறது இரவும் சேர்கிறது, ஏழை என் நெஞ்சம் துயிலும் நேரம். காத்திட வாரும் என் தெய்வமே, தூய ஆவியே நல்லேசனே.